அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் நமது சகோதர சகோதரிகள் ஆதரவோடு நமது பசியில்லா மேலப்பாளையம் அறக்கட்டளை சார்பாக ரமதான் நாளிலே மிக சிறப்பாக பணி செய்து வருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். ரமதான் நாளிலே மிக சிறப்பான பணி புத்தாடை எடுத்து கொடுப்பது. ஏழை எளிய மக்களுக்கு முதல் கட்டமாக 50 நபர்களுக்கு புத்தாடை எடுத்து கொடுத்து இருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ். ரப்புல் ஆலமீன் தமது அருமறையாம் திருக்குரானிலே கூறி காட்டுகின்றான், ஒரு நன்மையான விஷயத்துக்கு பரிந்துரை செய்கிறாரோ அந்த பரிந்துரை செய்தவருக்கு யார் யாரெல்லாம் செய்கிறாரோ அதில் உள்ள நன்மை ஒரு பங்கு இவருக்கும் உண்டு என்று அல்லாஹ் கூறுகின்றான். எனவே ஏழை எளிய மக்கள் தேவையுடையவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். நாமும் நம்மால் இயன்ற உதவிகளை செய்வோம். அதே போல் நம் நண்பர்கள், நமக்கு தெரிந்தவர்கள், நம்ம குடும்பத்தார்கள் அனைவருக்கும் இதை தெரியப்படுத்துவோம். நன்மைகளை அள்ளிச் செல்வோம். ரப்புல் ஆலமீன் நன்மையான காரியங்களை செய்வதற்கும் செய்ய தூண்டுவதற்கும் கிருபை செய்வானாக. புத்தாடை வழங்குவதற்கு உதவி செய்த, இனிமேல் செய்ய இருக்கின்ற அனைவருக்கும், அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் ரப்புல் ஆலமீன் இம்மையிலும் மறுமையிலும் நிரப்பமான கூலியை வழங்குவானாக. ஆமீன். யா ரஹ்மான் யா ரஹீம் யா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.